வணக்கம், வாங்க. இன்னைக்கு நம்ம Roja's Gallery என்ன பார்க்குறது வந்து பன்னீரில் பக்கோடா தான். வெயில் காலம் போய் மழை காலமும் வந்துருச்சு. அதனால நல்லா சுட சுட பன்னீர் பக்கோடா செய்ய பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு நம்ம செய்யற பன்னீர் பக்கோடாவுக்கும் நம்ம வந்து பஜ்ஜி மாவுல எதுவும் சேர்க்கலாங்க, கடலை மாவுல தான் சேர்க்கிறோம். கடலை மாவுல அரிசி மாவும் சேர்த்து செய்யும்போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஒரு பவுல் கடலை மாவு எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் பச்சரிசி மாவு, கரம் மசாலா தூள் ஒரு அரை ஸ்பூன், சீரகம் நல்லா வாசமாக இருக்கும், மிளகாத்தூள். ஃபஸ்ட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லா வருவிக்கலாங்க. இப்போ நல்லா மாவை வருவியாச்சுங்க. அடுத்ததாக நல்லா தண்ணி ஊற்றி பெசரிக்கலாம். லைட்டாக ஃபுட் கலர் சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கடைகள் எல்லாம் போய் வாங்கி சாப்பிடும்போது கண்டிப்பாக கலர் சேர்ப்பாங்க. இன்றைக்கி நம்ம செய்கிற பன்னீர் பக்கோடா வந்து ரொம்பவே ஹை புரோட்டீன் உள்ளது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்பவே சத்தானதும் கூட. நம்ம செய்கிற பலகாரம் வந்து பார்த்து பார்த்து செய்கிறது வந்து ஃபஸ்ட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கணும், ரொம்பவே ஹெல்த்தியானதாக இருக்கணும். அதனால தான் நம்ம இன்றைக்கி பன்னீர் பக்கோடா செய்கிறோம். இப்போ நம்ம கலந்து வச்சுருக்க மாவில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பன்னீரை சேர்த்துட்டு எண்ணெய் சட்டி நல்லா காயுதுங்க, பொரிச்சு எடுத்துக்கலாம். எல்லா பன்னீரையும் மாவில் கலந்துக்கலாங்க. ஏன்னா பன்னீரில் மாவு ஒட்டாதுல்ல, அதனால கொஞ்சம் கெட்டியாகவே இருக்கட்டும் மாவு. நல்லா எண்ணெய் காயுது, பக்கோடாவாக சேர்த்துக்கலாம். ரொம்பவே ஈஸியான ஸ்நாக்ஸுங்க. பன்னீர் பக்கோடாவை திருப்பி விட்டுக்கலாம். நம்ம வீட்டு குட்டீஸ் எல்லாம் விரும்பி சாப்பிடக்கூடிய பன்னீர் பக்கோடா ஈஸியாக டக்குன்னு ரெடி பண்ணியாச்சு. நம்ம எப்போவுமே ஒரே மாதிரி செஞ்சு கொடுத்தா போர் அடிக்கும். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செய்யும்போது எல்லாமே கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. நல்லா மழை நேரத்துக்கு சுட சுட பன்னீர் பக்கோடா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சுங்க. பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த மாதிரி வீட்டில் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா எப்படி இப்படியெல்லாம் யோசிச்சு செய்கிறீங்கன்னு உங்களையே கேட்பாங்க. பன்னீர் பக்கோடாவுக்கு கருவேப்பிலை பொரிச்சு சேர்த்துக்கலாங்க. ரொம்பவே டேஸ்டியான எம்மியான பன்னீர் பக்கோடா ஈஸியாக ரெடி பண்ணியாச்சுங்க.
ஸ்நாக்ஸாக மட்டும் இல்லாமல் நம்ம சாப்பாடு கூட வச்சு சாப்பிட்லாங்க. சாதத்துக்கு வெரைட்டிஸ் ரைஸுக்கெலாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். தக்காளி சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம், லெமன் ரைஸ் எல்லாத்துக்குமே ரொம்பவே சூட்டபுளாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம செஞ்சிருக்க பன்னீர் பக்கோடா வந்து ரொம்பவே ஹை ப்ரோட்டீன் உள்ளதுங்க. ரொம்பவே டேஸ்டானதும் கூட. நம்ம வந்து பஜ்ஜி மாவுலாம் சேர்த்து செய்யல பக்கோடாவுக்கு. நம்ம வந்து கடலை மாவும் பச்சரிசி மாவும் நல்லா கிறிஸ்பியாக இருக்குது வர்றதுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துருக்கோம். அதோட சீரகம் நல்லா ரொம்ப வாசமாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். கரம் மசாலா தூளும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தாங்க நம்ம கரம் மசாலா தூள்லாம் சேர்க்குறோம். இந்த கரம் மசாலா தூள் வந்ததும் போதும் இந்த கரம் மசாலா தூளை போட்டு வச்சாதான் நமக்கு சமையல் பண்ண மாதிரியே ஃபினிஷிங் இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ஒரே முறை ட்ரை பண்ணி பாருங்க. இன்றைக்கி நம்ம செஞ்சிருக்க பன்னீர் பக்கோடாவை சாஸில் தாங்க தொட்டு சாப்பிட போகிறோம்.